கட்சி தலைமையகத்தில் கட்சியுடைய கொடியை அறிமுகப்படுத்திருக்கார். மேலும் கட்சியுடைய பாடலையும் மிக பிரம்மாண்டமாக அறிமுகப்படுத்திருக்கார். அந்த பாடலை பார்க்கும் போது நடிகர் விஜய் மிக பெரிய அளவில் பரவசப்பட்டார். மேலும் கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் சில நேரங்களில் கண்ணீர் துளி வந்து அவருடைய ஆனந்த கண்ணீராக அவருடைய கண்களிலிருந்து வெளிப்பட்டதை பார்த்தோம். மேலும் கட்சியுடைய தொண்டர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு உணர்ச்சி வயப்பசமா ஒரு உணர்ச்சி பிளம்பாக அந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்றாங்க. ஒரு மாபெரும் நிகழ்வு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் இதை நான் ஒரு மாபெரும் நிகழ்வு அப்படின்னு சொல்றேன்னா, பொதுவாக தமிழக மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மனநிலை இல்லைன்னா திமுக அதிமுக மாறி மாறி இந்த இரண்டு கட்சிகளுக்குமே ஓட்டு போட வேண்டியிருக்கு, வேற யாராவது புதுசா வரமாட்டாங்களாயா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக மக்கள் மத்தியில் இப்போது களம் இறங்கி இருக்கிறார் நடிகர் விஜய். அவருடைய கட்சி பாடல்ல பாத்தீங்கன்னா மூன்றெழுத்து மந்திரம் இனி ஒலிக்க போகிறது அப்படின்னு சொல்லி அவருடைய விஜய் அப்படிங்கிற அந்த பேரை மையப்படுத்தி பாடல் தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த பாடல் அறிமுகப்படுத்தும் போது பாத்தீங்கன்னா இரண்டு யானைகள் மக்கள் மத்தியில் அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டு மக்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்பொழுது எங்கோதான் இருந்து வரும் இரண்டு யானைகளும் மேலும் குதிரையில் வரக்கூடிய ஒரு குதிரை வீரனும் அந்த யானையின் மூலமாக அந்த மக்களை துன்புறுத்தக்கூடிய அந்த யானைகளை வீழ்த்தி அந்த பாடலை அறிமுகம் செய்கிற விதம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்குறேன். இதில் அந்த ரெண்டு யானையை கீழே தள்ளுறாங்க, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக அது வந்து பார்த்தீங்கன்னா திமுகவும் அதிமுகவும் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் அந்த இரண்டு யானைகளிடமும் மக்கள் மாட்டிக்கொண்டு மிகப்பெரிய அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள், துயரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற குறிக்க விதமாகத்தான் நடிகர் விஜய் தன்னுடைய அந்த பாடலில் இரண்டு யானைகளை அறிமுகப்படுத்துகிறார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சி கொடி வந்து பார்த்தீங்கன்னா மத்தியில் மஞ்சள் நிறமும் மேலும் கீழுமாக சிவப்பு நிறம், மத்தியில் வந்து வாகைப்பூ, அதாவது வெற்றியை குறிக்கக்கூடிய வெற்றியை அடிப்படையாக கொண்டு அந்த வாகைப்பூவை வந்து மத்தியில் வச்சிருக்கார். மேலும் அவருடைய அந்த வாகைப்பூ மையத்தில் இருக்கிற அந்த வாகைப்பூவை சுத்தி கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த இருபத்தெட்டு நட்சத்திரங்கள்ல கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நட்சத்திரங்கள் பச்சை நிற நட்சத்திரங்கள், ஐந்து நட்சத்திரங்கள் வெள்ளை நிற நட்சத்திரங்கள். இது எதன் அடிப்படையில் இந்த நட்சத்திரங்கள் வந்து அதுல இடம்பெற்றிருக்கு? அந்த கொடியில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நடிகர் விஜய் சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் அந்த விஷயத்தை அவர் எதுவுமே சொல்லலை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாநாட்டில் இந்த கொடிக்கான விஷயத்தையும் கொடியில் இருக்கக்கூடிய காரணங்களையும் அது எதன் அடிப்படையில் அந்த கொடி அமைக்கப்பட்டிருக்கு, மேலும் இந்த பாடலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதை குறிக்கிறது, யாரை குறிக்கிறது, நம்முடைய கொள்கைகள் எல்லாம் நான் மாநாட்டில் சொல்றேன் அப்படின்னு சொல்லி மிக சிம்பிளாக முடித்து கொண்டார். நடிகர் விஜய் உடைய அரசியல் தமிழக அரசியலில் எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா இன்று மாலை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சரவை வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றப்படுது. இரண்டு முக்கிய அமைச்சர்கள் வந்து பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுகிறார்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் இருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில நடிகர் விஜயுடைய கட்சி கொடி அறிமுக விழா மற்றும் கட்சியுடைய பாடல் அறிமுக விழா ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு தமிழக அரசியலில். அதைத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
TamilagaVetriKazhagam தமிழக மக்கள் மத்தியிலையும் மற்றும் தமிழக அரசியலையும் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா மாற்று கருத்து இல்லை. ஏன் நான் இதை பத்தி சொல்றேன் அப்படின்னா, இப்போது இருக்கக்கூடிய ஆளுகின்ற திமுக கூட்டணி கட்சிகள் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அது இல்லை என்று சொன்னால் அது நூற்றுக்கு நூறு சதவீதம் சமுக்காலத்தில் வடிகட்டின பொய். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மனிதநேய மக்கள் கட்சி ஜவாஹிருல்லா தலைமையில் அமைந்த அந்த கட்சி ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. அந்த கட்சி சமீபத்தில் போட்டின கூட்டணி அந்த மீட்டிங்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டு சீட்டு ஒரு சீட்டுக்காக நம்ம எத்தனை காலம் திமுக போய் தொங்கிக்கிட்டு இருக்குது, நம்ம கட்சிக்கு ஒரு வலி ஒரு வலிமை இருக்கு, ஒரு மரியாதை இருக்கு, இனிமேலும் நம்மை அவர்கள்ட்ட போய் கெஞ்ச வேணாங்கிற மனப்பான்மையில அவர்கள் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மதிமுக மதிமுக சார்பில் திருச்சியில போட்டியிட்ட துரை வைகோ திமுகவினரால் எப்படி நடத்தப்பட்டார், கே என் நேரு அவர்களால் எப்படி நடத்தப்பட்டார் அப்படிங்கிற விதம்லாம் தெரியும். மேடையிலேயே துரை வைகோ ஒப்பாரி வைத்த விதங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் போயிட்டு இருக்கு. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுமே ஒரு மிகப்பெரிய ஒரு நெருடலில் இருக்காங்க, ஒரு நெருக்கடியில் இருக்காங்க. கூட்டணி உடையக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் எவ்வளவோ முட்டு கொடுத்து கொண்டு வருகிறார். ஏன் நான் இதை பத்தி பேசுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பேசிய இந்த மூன்று கட்சிகளுக்குமே போக்கிடம் வந்து திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளில் தான் மாறி மாறி கூட்டணி அமையும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ தரலையா நீ தரலையா விஜய்கிட்ட போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்றாவது ஆப்ஷன் வந்து அந்த கட்சிகளுக்கு கிடைத்திருக்கு. இது வந்து இப்போது இருக்கக்கூடிய ஆளும் திமுகவிற்கும் இதற்கு முன்னால் ஆண்ட அதிமுகவிற்கும் ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடம், மிகப்பெரிய சிக்கலை அவர்கள் சந்திக்க போகிறார்கள். மேலும் விஜயுடைய அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் திமுக அதிமுக பாஜக எல்லாருடைய ஓட்டு வங்கியையும் குறிவைக்குது, எல்லாருடைய வாக்கையும் பறிக்க போகுது. அதுதான் நிஜம். ஏனென்றால் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் மக்கள் திமுகவா அதிமுகவா மாறி மாறி ஓட்டு போட்டு ஏமாந்துட்டாங்க, மிகப்பெரிய அளவில் ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. ஸோ புதிய ஒரு நபருக்கு வாய்ப்பை கொடுப்போமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. மேலும் விஜயோட இன்றைய அரசியல் அந்த பிரவேசம் நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இளைய தலைமுறை மத்தியில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவருடைய அந்த பாடல் வெளியீட்டு விழாவும் அந்த மேடையில் அவர் நடந்து கொண்ட விதம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் பனையூரில் நடந்த இந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்லையே நடிகர் விஜயோடைய தந்தையாரும் தாயாரும் வந்து முதல்ல வந்துட்டாங்க. அதற்கு அப்புறம் தான் நடிகர் விஜய் வந்தார். விஜய் வந்த உடனேயே தமிழ் தாய் வாழ்த்து பாடப்பட்டது. அதற்கப்புறம் பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் வரவேற்று பேசினார். அதற்கப்புறம் கட்சியுடைய கொடி அறிமுக விழா, கொடியேற்று விழா, அதற்கப்புறம் அந்த கட்சியுடைய பாடல் நன்றி உரையோட முறை முடிவு வச்சது. ஸோ இதுதான் நடந்த விஷயம். விஜயுடைய அரசியல் பிரவேசம் மிகப்பெரிய சிக்கலை வந்து திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. விஜயோடைய அரசியல் பிரவேசம் திமுகவுடைய வாக்கை சரிக்கும், அதிமுகவுடைய வாக்கு வங்கியை சரிக்கும், பாஜகவுடைய வாக்கு வங்கியை சரிக்கும், மேலும் பாமகவுடைய வாக்கு வங்கியும் சரிக்கும். ஏனென்றால் இந்த கட்சிகள் பல்வேறு பேர் வந்து அதிருப்தியில் இருக்காங்க. அவர்கள் அனைவருமே வந்து இந்த விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் விஜய்க்கு நாம சொல்லக்கூடிய ஒரு சஜஷன், ஒரு கருத்துரை, ஒரு அறிவுரை அப்படி எதுவாக கூட வைத்துக்கொள்ளலாம். கூட்டணி அப்படிங்கிற ஒரு அஸ்திரம் இல்லாமல் தமிழக அரசியலில் தற்போது கோலோச்சுவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சிக்கல். அது இல்லாமல் வந்து வெற்றி கனியை வந்து ருசிக்க முடியாது. அதுதான் அதனுடைய மந்திரம். விஜய்க்கும் இது நன்கு தெரியும். ஆனால் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடனே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் வந்து போட்டியிட்டு இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் அவர் வந்து வேட்பாளர்களை நியமிப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். கண்டிப்பாக அவர் நியமிப்பாரா அப்படிங்கிறது அது அவருடைய முடிவை பொறுத்தது. பட் ஒருவேளை நமக்கு என்ன பவர் இருக்குது மக்கள் மத்தியில், நமக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்காக அவர் வந்து வேட்பாளர்களை அறிமுகம் செய்யலாம். ஸோ அந்த மாதிரி கூட அவர் செய்துவிட்டு நம்ம ஒரு ஆழம் பார்த்துட்டு அதற்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடைபெறக்கூடிய அந்த கிடைத்த ரிசல்ட்டை வந்து செயல்படலாம்னு கூட இருக்கலாம். பட் ஆனால் விஜயோடைய அரசியல் பிரவேசம் திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். ஏன் நான் சொன்னேன் அப்படின்னா அதே தான், அந்த கூட்டணி அதிருப்தி தான். நேற்று வரைக்கும் ஒன்றிய அரசுன்னு பேசிட்டு இன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியன் என்ன பேசுறாருன்னா மத்திய அரசுன்னு பேசுறாரு. ரெண்டரை வருஷம் மூணு வருஷமா சுதந்திர தின விழாவில் பங்கேற்காம ஆளுநர் மாளிகைக்கு போகாம கடுமையாக ஆளுநரை விமர்சித்து விட்டு நேற்று ஆளுநரை போய் பார்த்து சிரித்து சிரித்து பேசியாச்சு. கேட்டால் என்ன பதில்? அது வந்து கட்சியுடைய நிலைப்பாடு, இது வந்து அரசுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. கட்சி இல்லாமல் அரசு எப்படி வந்தது? மக்கள் கட்சிக்கு தானே ஓட்டு போடுறாங்க, அந்த கட்சி தானே அரசு அமைக்குது. ஸோ இது காதில் ஒரு பூசுத்துற வேலையாக தான் இருக்குது. ஸோ திமுக பாஜக பக்கம் சாய்ந்து விட்டது, சரண்டர் ஆகிவிட்டது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா திமுகவிற்கும் பாஜக தேவை இருக்கிறது, பாஜகவிற்கும் திமுகவுடைய தேவை இருக்கிறது. இதுதான் நிதர்சனம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில திமுக இனி வரும் ஒவ்வொரு படிகளையும் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ரொம்ப கவனமாக எடுத்து வைக்க வேண்டும். எல்லாவற்றையுமே மக்கள் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுக்கு முன்பு இரண்டே ஆப்ஷன் தான் இருந்தது, திமுக, அதிமுக. ஆனால் தற்போது விஜய் என்ற ஒரு புதிய ஆப்ஷன் அவர்களுக்கு கிடைத்து விட்டது. கண்டிப்பாக மக்கள் அங்கு செல்ல மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக இளைய சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து விஜய் பக்கம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் விஜய் இந்த கொடி அறிமுக விழால, பாடல் அறிமுக விழால மிகப்பெரிய அளவில் பேசலை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. அதற்கு அவர் தெளிவாக பதில் சொல்லிவிட்டார். விஜயோடைய ஒவ்வொரு நடவடிக்கையிலையும் நீங்க பார்த்தீங்கன்னா புரியும், கொடி அறிமுக விழாவே மிக அழகாக திட்டமிட்டப்பட்டு அந்த கொடி மிக அருமையாக டிசைன் செய்யப்பட்டிருக்கு. மேலும் அந்த பாடலும் மிக அருமையாக வந்திருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எதையுமே கிளியராக திட்டம் போட்டு செய்து வர்றார். கொடியை அறிமுகப்படுத்தாச்சு, பாடல் அறிமுகப்படுத்தாச்சு. இதற்குண்டான காரணங்களை மாநாட்டில் நான் சொல்றேன் அப்படின்றாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த விழா நடந்த விதமே பார்த்தீங்கன்னா ஒரு உணர்ச்சி பிளம்பாக இருந்தது. அந்த கட்சியுடைய தொண்டர்கள், விஜயோட ரசிகர்கள்லாம் வந்து அந்த பாடலை வந்து ஒரு தடவை தான் போட்டாங்க. அதற்கப்புறம் அவர்களுடைய வேண்டுகோள் கிணங்க இரண்டாவது முறையும் அந்த பாடல் வந்து பிளே செய்யப்பட்டது, திரையிட்டு காட்டப்பட்டது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய உணர்ச்சி பிளம்பாகத்தான் விஜயுமே வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டார் அப்படிங்கிறத நம்ம அங்கே பதிவு பண்ணுறோம். மேலும் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொருத்தருமே இந்த கொடியை உங்கள் வீட்டில் ஏற்றணும், அதை செய்வீங்க. பட் ஆனால் அதற்குண்டான முறையான அனுமதிகளை, சட்ட அனுமதிகளை பெற்று செய்யணும் அப்படிங்கிறதையும் அவர் அந்த கூட்டத்தில் வலியுறுத்தியிருக்கிறார். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் சரி, தமிழக அரசியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ஒரு அதகலமாக இருக்கும். நடிகர் விஜயினுடைய என்ட்ரி எப்படி சினிமாவில் இருந்ததோ அதே போலத்தான் இன்னைக்கு அந்த கட்சியுடைய நிகழ்வுகள் அனைத்துமே இருந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். மேலும் இதில் நடந்த ஒரு மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா தொலைக்காட்சிகளுமே, செய்தி தொலைக்காட்சிகளுமே விஜயுடைய இந்த நிகழ்வை தான் ஒளிபரத்தி கொண்டிருந்தன. பட் இடையில் எல்லா செய்தி சேனல்களுமே இதை விட்டுவிட்டு இன்று மாலை நடைபெறக்கூடிய அந்த அமைச்சரவை மாற்றத்தை குறித்த ஒரு ஃப்ளாஷ் நியூஸை போட்டாங்க, பிரேக்கிங் நியூஸ் போட்டாங்க. அது வந்து ஒரு எல்லார் மக்கள் மத்தியிலுமே ஒரு கலவையான விமர்சனங்களை பெற்றது. அதாவது விஜயுடைய இந்த நிகழ்ச்சியை இருட்டடிப்பு செய்யும் விதமாக இதை போடுறாங்களோ, ஏன்னா எல்லா மக்களுமே அதை பார்த்து கொண்டிருந்தார். குறிப்பாக டிவியில் பார்க்குறத விட ஆன்லைனில் சோசியல் மீடியாவில் எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருந்தாங்க, கோடிக்கணக்கான பேர் வந்து அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த பாடல் யூடியூப்ல அப்லோட் பண்ணதுலேருந்து கிட்டத்தட்ட தற்போது வரையும் கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் லட்சம் பேர் பார்த்துட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை தமிழக அரசியலில் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இனி வரும் காலங்களில் திமுக, தமிழக வெற்றி கழகம், விஜய், உதயநிதி இந்த போட்டி கண்டிப்பாக இருக்கும். அது என்ன, எப்படி செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறத அடுத்த இருபத்தி ரெண்டாம் தேதி விஜய் தன்னுடைய திருச்சி மாநாட்டில் பட்டவர்த்தனமாக தோலுறுத்தி பேச போகிறார். அதைத்தான் நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.